இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு நாளில் முற்றிலுமே இல்லாமல் போய்விடும். அதாவது இருளோடு இருளாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் என்பதே உண்மையில் இருள்தான். இருளில் இருந்துதான் இருளற்ற ஒரு நிலைமையாக இந்த பிர பிரபஞ்சம் ஆங்காங்கே ஒளி தோன்றிய நிலைமையாக இந்த பிரபஞ்சம் உருவாகியுள்ளது. என்றாலும் அந்த ஒளி நிரந்தரம் இல்லை என்பதுதான் பிரபஞ்ச உண்மை. அதுவும் திரும்ப இருளாகவே மாறும். இது எப்படி என்று சொன்னால், பிக் பேங் என்ற ஒரு கான்செப்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிக் பேங் தோன்றுவதற்கு முன்னர் எங்குமே கும்மிருட்டாக இருந்ததாம். அந்த பிக் பேங்கின் ஊடாக என்ன நிகழ்ந்தது என்று தெரியுமா? அந்த இருளின் ஊடாக ஒளியை தரும் நட்சத்திரங்கள் தோன்றின. அந்த நட்சத்திரங்கள் கெலக்சியாக மாறி சில நட்சத்திரங்களை சுற்றி கோள்கள் உருவாகி, அது மாதிரி தான் நமது சூரியனை சுற்றி நமது பூமி உருவாகி நம்மளும் உருவாகி இருக்கின்றோம். எனவே சூரியன் நட்சத்திரங்கள் தான் உண்மையான ஒளியை உருவாக்குகின்றன. அந்த ஒளி தான் நமது பூமி பூமிக்கும் மற்றும் ஏனைய கிரகங்களுக்கும் வாழ்வை அளிக்கின்றது. இது நம்ம எல்லோரும் அறிவோம் தானே. ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் முழு பரப்பையும் நீங்கள் எடுத்துக்கொண்டா அதில் ஜஸ்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது அஞ்சு சதவீதத்துக்கு மிக குறைவாகத்தான் இந்த ஒளி தரும் பொருட்கள் இருக்கிறதாம். தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் இருப்பது டார்க்காகத்தான். ஆகவே இந்த அஞ்சே அஞ்சு சதவீதம் தான் பிரபஞ்சத்தின் ஒளி என்று கூறுறாங்க. மெயினாக அது வருவது நட்சத்திரங்களில் இருந்து. அடுத்தது நட்சத்திரங்களை அடியொட்டிய சூப்பர்னோவாக்கள், குவாசார்கள் போன்ற அந்த நட்சத்திர மண்டங்க மண்டலங்களில் நடுவில் உள்ள ஒளிரும் பொருட்களினாலும் இந்த ஒளிகள் வரலாம். என்றாலும் ஒளி என்பது இந்த பிரபஞ்சத்தை பொறுத்தவரையில் நிரந்தரம் இல்லையாம். நிரந்தரமானது டார்க் தான். ஏனென்றால் எல்லாமே அதன் ஆரம்பத்திலும் அதன் முடிவிலும் டார்க்காகத்தான் தோன்றும். அடுத்தது எமது மனித வாழ்க்கையே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். நாம் பிறப்பதற்கு முன்னர் டார்க்காகத்தான் இருந்தது. நாம் எங்கிருந்தோம், எப்படி வந்தோம் என்று எதுவுமே ஒரு நினைவு வராது. இறப்பிற்கு பின்னரும் சயின்ஸின் அடிப்படையில் டார்க்காகத்தான் மாறிவிடும். ஆகவே இடையில் மனிதன் ஒளி என்று ஒன்று இடையில் மனிதனாக பரிணமித்துள்ளான், அது ஒளி என்று வைத்துக்கொள்ளலாம். அது மாதிரி தான் முழு பிரபஞ்சத்திற்கும் இந்த விதி அப்படியே பொருந்துமாம். மனித வாழ்க்கையில் இந்த விதியானது, அதாவது ஒளியாக மனித வாழ்வு இருக்கின்றது. மனித வாழ்விற்கு மனிதன் குறித்த ஒரு மனிதன் நம்ம பிறப்பதற்கு முன்னரும் நம்ம இறந்ததற்கு பின்னரும் இருளாகவே இருக்கும். நம்ம இருக்கிறோமா என்று நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் நம்ம இருக்கிறோம் என்பது மூளையின் கெமிக்கல் செயற்பாடு ஒன்றுதான் என்கின்றது சயின்ஸ். இதே இது குறுகிய காலம், ஒரு நூறு ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆகக்கூடியது. ஆனால் பிரபஞ்சத்துக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகள். அந்த ஆண்டுகள் டைம் என்பதுதான் வித்தியாசமே ஒழிய வேறு எதுவும் வித்தியாசப்படவில்லை. ஆகவே இடையில்தான் இந்த ஒளி தோன்றியுள்ளது.
அது ஆரம்பத்திலும் இல்லை, இறுதியிலும் இருக்க மாட்டாது. இறுதியில் கும்மிருட்டாக மாறி இந்த பிரபஞ்சம் அவ்வாறே இருக்கும். ஆகவே பிரபஞ்சம் என்பதே உண்மையிலேயே கும் இருட்டுத்தான். அந்த கும் இருட்டிலிருந்து தான் எல்லாமே தோன்றியுள்ளன. நாம் உட்பட மற்றும் இந்த பூமி உட்பட பூமியில் என்னென்ன பொருட்களை நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமோ எல்லாமே அந்த இருளின் வேறொரு வடிவங்கள் தான். கடைசியிலும் அவை எல்லாமே காத்து கொண்டிருக்கின்றன இருளாக மாறுவதற்கு. சரியா? இதற்கு முக்கியமான காரணம் சூரியன் போன்ற நட்சத்திரங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டா அவை அடிப்படையிலேயே இருளிலிருந்து தோன்றி ஒளியை பிறப்பித்து கொண்டிருக்கின்றன ஏதோ ஒரு செயற்பாட்டின் ஊடாக. அதற்கு சொல்லுவாங்க நியூக்ளியர் ஃபியூஷன் என்று. இந்த செயற்பாடு தற்காலிகமானது தான், இது ஒரு காலத்தில் முடிந்துவிடும். ஆகவே கடைசியில் எல்லாமே இந்த பிரபஞ்சமே இருளாக மாறிவிடும். இப்பொழுதும் உண்மையில் இருளாகத்தான் இருக்கின்றது. இடையே அந்த இருளின் இடையே தற்காலிகமாக ஒளி என்ற ஒன்று தோன்றியுள்ளது என்பதுதான் உண்மை. ஆகவே டீப்பாக நீங்கள் பிரபஞ்சத்தை சிந்திக்கும் பொருட்டு இந்த வீடியோவை நாம் கொண்டு வந்தோம். இது மாதிரியான இந்த பிரபஞ்ச புதிர்கள் தொடர்பான நிறைய வீடியோக்கள் இந்த சேனலில் தொடர்ந்தும் வரும். அதனால் எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்க. எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.